இன்றே தொடர்பு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. மணவிழாவின் நாயகரே முஹம்மது உமர் இலாஹியே, மணவிழாவின் நாயகரே முஹம்மது உமர் இலாஹியே, மணவிழாவின் நாயகியே ரஷிதா பானு ஆலிமாவே, இருவர் மீது வாழ்த்து கூறி மகிழ்கிறோம் இந்நாளிலே. மணவிழாவின் நாயகரே முஹம்மது உமர் இலாஹியே. கோடி நலவும் உண்டாக வேண்டி கூடி வாழ்த்தும் நெஞ்சங்கள் கோடி, கோடி நலவும் உண்டாக வேண்டி கூடி வாழ்த்தும் நெஞ்சம் கோடி. உள்ளங்கள் இணைந்து சிறப்பாய் வாழ இறைவனிடத்தில் இரு கரம் ஏந்தி ஆயுள் நீண்டு வணக்கத்தோடு அண்ணல் நபியின் ஆசியோடு வாழ்வு மலர வேண்டி வாழ்த்தி மகிழ்கிறோம் இந்நாளிலே. மணவிழாவின் நாயகரே முஹம்மது உமர் இலாஹியே, மணவிழாவின் நாயகியே ரஷிதா பானு ஆலிமாவே. அப்துல் காதர் மகளே நீங்கள், அப்துல் காதர் ஆலி மகளே, கணவன் மீது அன்பு கொள்வீரே. அப்துல் காதர் ஆலி மகளே, கணவன் மீது அன்பு கொள்வீரே. புகுந்த வீட்டில் பொறுமை வேண்டும், கனிவுடன் வாழ்ந்து பெருமை சேர்ப்பீர். புகுந்த வீட்டில் பொறுமை வேண்டும், கனிவுடன் வாழ்ந்து பெருமை சேர்ப்பீர். ஆலிமான நீங்கள் இருவர், ஆலிமான நீங்கள் இருவர், அருமையான வாழ்க்கை வாழ நேசத்தோடு வாழ வாழ்த்தி மகிழ்கிறோம் இந்நாளிலே. மணவிழாவின் நாயகரே முஹம்மது உமர் இலாஹியே, மணவிழாவின் நாயகியே ரஷிதா பானு ஆலிமாவே, இருவர் மீது வாழ்த்து பாடி மகிழ்கிறோம் இந்நாளிலே. மணவிழாவின் நாயகரே முஹம்மது உமர் இலாஹியே.
அஸ்ஸலாமு அலைக்கும்.